ராம் ராம், வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு ஒரு பழமொழியை பற்றி அழகாக பார்க்கலாம். இக்கரைக்கு அக்கறை பச்சை. இதை நாம் சொல் வழக்கில் சொல்லிகிட்டே இருப்போம். இருக்கிற இடத்துல இருந்துட்டு அந்த கரையை பார்த்தா இதை விட அது பசுமையாக இருக்கும்னு தோணும். அதை பார்க்குற மாதிரி தான் ஒரு கதை. ஒரு ஊரில் ஒரு மண்பாண்டம் செய்கிறவனும் ஒரு வைரம் தீட்டுறபவனும் பக்கத்தில் பக்கத்தில் தொழில் செஞ்சுண்டு வாழ்ந்துட்டுருக்கா. ரெண்டு பேருமே அவள் தொழிலில் ரொம்ப சுத்தம், நேர்மை, சிறந்தவா. அவள் செய்கிற ஒரு ஒரு பொருள்களையும் அந்த ஊரில் இருக்கிற மக்கள் ரொம்ப வாங்கி விரும்பி வாங்கிட்டு போவா. மண்பாண்டம் செய்கிறவங்கிட்ட வைரம் தீட்டுறவன் ஒரு நாள் நீ எப்படி இருக்க, உன்னோட வேலையெல்லாம் எப்படி போகிறது அப்படின்னு கேட்குறான். மண்பாண்டம் செய்கிறவனா, அட போப்பா, எனக்கு களிமண்ணில் வேலை, நாளெல்லாம் அந்த சகதியை மேலே அப்பிக்கிண்டு கை காலெல்லாம் அழுக்காருது அப்படின்னு சொல்கிறான். உன்னை போல் வெள்ளையும் சொல்லையுமாவா இருக்க முடியும், எனக்கே ரொம்ப அலுப்பாக இருக்குது அப்படின்னு ஒரு இதை சொல்கிறான். உடனே வைர வியாபாரி சொல்கிறான், உனக்கு என்ன தெரியும் என்னோட வேலையை பற்றி, நாளெல்லாம் வைரத்தை தீட்டுறேன், எத்தனை முறை நான் என் கையை அறுத்து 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 ரத்த காயம் படுத்தின்னு இருக்கேன் தெரியுமோ நோக்கு. உன்னோட வேலையில் இந்த ஆபத்தெல்லாம் கிடையாது, வேலை செய்யறது கையெல்லாம் புண்ணாகி போகிறது தான் மிச்சம். இன்னைக்கு நாள் முழுவதும் இந்த வேலையை தான் செஞ்சுட்டுருக்கேன், இது ஆபத்து இருந்தாலும் தெரிஞ்சே செய்கிறேன் அப்படின்னு அழுத்துண்டே அந்த புண்ணா போன கையை பார்த்துட்டே இருக்கான். எல்லாருக்கும் அவரவர் வேலையில் மகிழ்ச்சி இருக்கா அப்படின்னா மகிழ்ச்சியான வேலை தான் அது. ஆனால் ரெண்டு பேருமே சிந்திக்க ஆரம்பிக்கிறா. அப்போ பேசினோடனே அவளுக்கு எதுவுமே பிடிபடலை. ஊரில் எல்லாரும் மதிச்சு நடக்கிற சிந்தனையில் ஒரு சிறந்த பெரியவர் இருந்தார். சரி, அவர்கிட்ட போய் கேட்போம் அப்படின்னு வா ரெண்டு பேருமே போகிறா. அவர்கிட்ட போய், எங்களோட வேலையில் எங்களுக்கு ரொம்ப அலுப்பும் ஆபத்தும் தான் தெரியறது, எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்கணும்னா என்ன செய்யணும், நீங்கள் தான் எங்களுக்கு அதை வழிகாட்டணும், சொல்லுங்களேன் அப்படிங்கிறார். அந்த பெரியவரோ, உங்கள் இருவருக்கும் நீங்கள் செய்யறதை தவிர வேறு வேலை ஏதாவது தெரியுமா அப்படின்னு கேட்குறார். இல்லை, எங்களோட வேலைகளை மட்டும்தான் எங்களுக்கு செய்ய தெரியும் அப்படின்னு சொல்கிறா. மண்பாண்டம் செய்கிறவனும் தீட்டிய வைரங்களும் இயற்கையாகவே கிடைச்சா என்ன நடக்கும் அப்படின்னு அவர்கிட்ட கேட்குறார். எங்களுக்கு வேலையே இல்லை, எங்களுக்கே மதிப்பில்லாமல் போயிடும் அப்படின்னு சொல்கிறா. அப்படியானா உங்களுக்கு உங்கள் வேலைக்கு என்ன மதிப்பு அப்படின்னு கேட்குறார் அவர். களிமண்ணை பாண்டமாக உருவாக்குறது இயற்கையில் கிடக்கிற வைரத்தை மின்னல் போல் பளபளக்க செய்கிறது தான் அப்படின்னு ரெண்டு பேரும் சொல்கிறா.
உலகில் குறைகளே இல்லை அப்படின்னா அது உங்கள் இருவருக்கும் வேலை இருக்குது. அந்த குறைகளெல்லாம் நிறை செய்கிற திறமை உங்களுக்கு இருக்குது. உங்களுக்கு அது இருக்கிறதுனால தான் உங்களை மக்கள் மதிக்கிறா. அந்த திறமை இல்லாதவா மற்றவங்களை விட உங்களுக்கு அதிகமாக இருக்கிறதுனால தானே உங்களை தேடி வரா. நீங்கள் அதை பெருசாக நினைக்காம குறைகளை மட்டுமே நினச்சிட்டு வருத்தப்படுறேன். மகிழ்ச்சியும் மகிழ்ச்சியும் எப்படி தானாக கிடைக்கும்? மகிழ்ச்சியும் மகிழ்ச்சி இல்லாமல் இருக்கிறதும் உங்களோட நோக்குள்ள தானே இருக்குது, நீங்கள் செய்கிற வேலையில் இல்லை அப்படின்னு சொல்கிறார் அவர். நமக்கும் தான் குறைகளை நிறை செய்கிற அந்த வாய்ப்பாக பார்க்குறவன் தான் என்றைக்குமே மகிழ்ச்சியோட இருக்க முடியும். குறைய அதில் உள்ள சிரமங்களாகவே பார்த்துட்டுருப்பான், அழுத்துண்டே இருப்பான், போரிங்காக இருப்பான். அவனை பார்த்தா ஒரு உற்சாகமும் இருக்காது, எப்போதும் வருத்தத்தோடையே இருப்பான். அதனால் இருந்து யாருக்கு என்ன பிரயோஜனம்? வாழ்க்கை ரொம்ப சின்னது. அந்த சின்ன வாழ்க்கையில் நம்ம மனசுக்கு பிடிச்சதை செய்கிறோமா, இஷ்டப்பட்டு செய்கிறோமான்னு பார்த்தாலே போதும். அதனால தான் எங்கே இருந்துட்டு இக்கரையிலேருந்து அக்கறையாக பார்த்தா அந்த அக்கறை தான் நல்லா இருக்குது அப்படின்னு நாம் நினச்சிட்டு இருப்போம். அந்த அக்கறையிலேருந்து இக்கரையை பார்த்தா தெரியும் இங்கே இருக்கிறவனோட வாழ்வு. அதுதான் இருக்கிற இடத்துலேருந்து எல்லாத்தையும் சுகமாக அனுபவித்து வாழ்க்கையில் நல்லபடியாக வாழறதுங்கிறது ஒரு பெரிய விஷயந்தான். அதை எல்லாத்தையும் பாசிட்டிவாக நம்ம பார்க்க முடிஞ்சால் அதுதான் சொர்க்கம். இந்த பதிவும் அதே மாதிரி, இந்த பழமொழியும் அதே மாதிரி, சொன்ன விதமும் அதே மாதிரி. இதே மாதிரி தான் ஒரு ஒரு பிரச்சனையும் நாம் வாழ்க்கையில் அணுகினோன்னா நமக்கு எப்போதுமே மகிழ்ச்சியும் சந்தோஷமும் தான் இருக்கும். இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரியவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும். ஆனந்தமாக இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.